ஈரோட்டில் துவக்கப்பள்ளி ஒன்றில் ஆன்லைன் மூலம் ஆங்கிலம் கற்றுத் தருவதால் மாணவர்களின் சேர்க்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. இதுகுறித்து துவக்கப்பள்ளி ஆசிரியர் சத்யாவுடன் நமது செய்தியாளர் இளங்கோவன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஊக்குவிக்கும் விதமாக ஈரோடு மாவட்டம் நச்சனூர் கந்தாம்பாளையத்தில் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் சுமார் 12 மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தற்போது 65க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இது குறித்து அந்த வகுப்பாசிரியர் கேட்போம். மேடம் வணக்கம். நீங்கள் எந்த பகுதியில் வந்து பள்ளி இங்கே செயல்பட்டுருக்கு? இப்போ இந்த ஆங்கில கல்வியை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இந்த பள்ளியில் சிறப்பான முறையில் செயல்பட்டுருக்கு, ஸ்கூப் மூலிமா செயல்பட்டுருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இது வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஒன்றியம் என் கந்தம்பாளையம் கிராமத்தில் இருக்குதுங்க. நான் வந்து இங்கே உதவி ஆசிரியராக வேலை பார்க்குறேங்க. 4, 5 வகுப்புக்கு எடுக்கிறேங்க. எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 2019லேருந்து வெளிநாட்டவர் மூலிமா வந்து ஸ்கைப் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறேங்க. ஸ்கைப் கிளாஸ் மூலிமா பசங்களுக்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்று தராங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஃபாரினர்ஸ் எல்லாருமே அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா அப்படி தான் எடுக்கிறாங்க. டெய்லி காலையில் 1 hour எடுக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க லெஷராக இருக்கிற அந்த ஓய்வு நேரத்தில் வந்து எங்கள் பசங்களுக்கு வந்து தினமும் 1 hour class எடுக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து கிராமர், அப்புறம் சென்டென்ஸ் மேக் பண்ணுறது, அது மூலிமா சொல்லிக் கொடுக்குறாங்க. இது சொல்லிக் கொடுக்கறது மூலிமா நாங்கள் வந்து அந்த பசங்களுக்கு அடுத்து இங்கிலீஷ் நடத்துறையில் அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. பசங்க சீக்கிரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. சீக்கிரம் சென்டென்ஸும் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து மேல் வகுப்புக்கு அவங்க போகையில் 5வது முடிச்சு 6வது போகையில் இங்கே எல்லாம் 1வதுலேருந்து 5வது முடியும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தமிழ் வழி கல்வியில் தான் படிக்கிறாங்க. 6வது போகையில் எங்கள் ஸ்கூலில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பெரும்பாலும் எல்லாருமே மெட்ரிக்கில் தான் இப்போ படிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து நல்ல நாலேஜாக பேசுகிறாங்க, படிக்கிறாங்க, சரளமாக எழுதுவாங்க.
இந்த தொடங்குன காலத்தில் எத்தனை மாணவர்கள் இருந்தாங்க? தற்போது வந்து எத்தனை மாணவர்கள் இங்கே சேர்ந்துருக்காங்க? ஏன்னா ஆங்கில கல்வி மூலியமாக நடத்துகிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ எத்தனை மாணவர்கள் அதிகமாயிருக்கு?
இப்போ எங்கள் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 1987 வந்து தொடங்கினது. 87 தொடங்கினப்ப 2011 பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெறும் 11 குழந்தைங்க தான் இருந்தாங்க. 11 குழந்தைங்க இருக்கிற நிலமையில வந்து பள்ளி வந்து ரொம்ப மோசமான நிலமையில தான் இருந்தது. அப்போ 11 குழந்தைங்க இருக்கிறப்போ எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் மதிப்புக்குரிய கந்தசாமி அவர்கள் வந்து இங்கே வந்து தலைமை ஆசிரியராக பணியாற்றினாங்க. அவங்க வந்தப்போ வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாத்துலேயும் போய் குழந்தைங்கள சேர்த்து நாங்கள் எல்லாம் கேன்வாஷ் பண்ணி இன்றைக்கி வந்து 11 குழந்தைங்க படித்த பள்ளியில் வந்து இன்றைக்கி இந்த ஆங்கில கல்வி எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு வந்ததுனால இன்றைக்கி வந்து 66 குழந்தைங்க எங்கள் பள்ளியில் படிக்கிறாங்க.
இப்போ ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பள்ளிகள் வந்து இந்த மாதிரி செயல்படுது? இல்லை மற்ற பள்ளிகளை காட்டிலும் இந்த பள்ளியோட சிறப்பு என்ன?
இப்போது ஈரோடு மாவட்டத்திலேயே வந்து ஸ்கைப் மூலியமாக கற்றுக்கிறது எங்கள் குழந்தைங்க மட்டும்தான். இதை வந்து விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கவிதா கே பாண்டியன் அவங்க வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அவங்க எப்படி அறிமுகமானாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரை சேர்ந்த திரு சிவகுமார் சார் அவங்க வந்து ஸ்காட்லாந்தில் இருக்காங்க. அவங்க வந்து அவர் ஊரில் செயல்படுற இந்த ஸ்கூலில் வந்து இன்னும் நல்ல நிலைமைக்கு போகணும், நம்ம பசங்க இன்னும் வந்து ஆங்கில வழி கல்வியை கற்றுக்கிட்டாதான் இன்னும் ஸ்ட்ரென்த்து வரும்னு சொல்லி அவர் மூலியமாக வந்து அவர் தான் எங்களுக்கு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தி கொடுத்தாங்க, கவிதா கே பாண்டியன் அவர்களை. அவங்க வந்து விருதுநகரில் வந்து இந்த அமைப்பை ஏற்படுத்திட்டு, ஆனால் தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எங்கள் பள்ளியில் மட்டும்தான் இந்த ஸ்கைப்பு நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆங்கிலேய வழி கல்வியை ஸ்கூப் மூலியமாக நடத்தி இந்த பள்ளியில் பயிலும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பாடம் நடத்தி வருகின்றனர். Elangovan, news 7 Tamil, Erode.